ஆகிட்டா குஞ்சு இருக்கும்.
ம்.
குஞ்சு வேணும்னா அதான் நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லணும்.
இப்போ உங்கள்கிட்ட பெரிய பெரிய வளர்ப்பாளர் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் தெரியுங்களா?
ஆ
யார் யாருன்னு சொல்கிறீங்களா? உங்கள் பண்ணையில் இருந்து எடுத்தவங்க பெரிய பெரிய ஆளுங்க.
சுரக்காவட்டி பாலன், விருப்பாச்சி மினிப்பேன், கஞ்சா தம்பி எடுத்திருக்காரு.
ஆ. ம். ம்.
மதுரை சைடு எல்லாமே வந்திருக்காங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூரா எல்லாமே வந்திருக்காங்க. இங்கிட்டு ஒட்டன்சத்திரம், அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கிழக்கா ஜெயராஜ் வருவார் திருச்சியிலேருந்து.
ம்.
அப்புறம் மணப்பாறையில் ஒரு வாத்தியார் வளர்க்குறாரு, அவரு வருவார்.
ம்.
அப்புறம் கடவூரில் ஒருத்தர் வளர்க்குறாரு ரமேஷ், எடையோட ரமேஷ்னு.
ம்.
அவருக்கு நான் ரெண்டு கொடுத்துருக்கேன், அவங்க வீட்டில் நிற்கிது.
ம்.
அவர்கிட்டையும் ஒரு பட்டா இருக்குது, கீரி பட்டா.
ம்.
அது போய் பார்க்கல வர சொன்னார், இருக்குது, அது விற்கணும்னாரு. நல்லா சைஸாக இருக்கும், பெருசாக நல்லா வாழோடு இருக்கும்.
ம்.
அவர்கிட்டையும் இருக்குது. அதை நான் கொடுத்தது அந்த கோழியெல்லாம் நல்ல கோழியெல்லாம்
அப்போ தெளிவான பொருள் இருந்தால் நீங்களும் எடுப்பீங்க, உங்கள்கிட்டையும் கொடுப்பீங்க.
நானே எடுப்பேன், ஆ கொடுப்பேன்.
அப்போ உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு நாற்பத்தி நாலு முப்பத்தேழு இந்த நம்பரு.
ம். ம். உங்கள் லொக்கேஷன் சொல்லுங்கள், இடம்.
இடம்.